தை மாத பிறப்பை முன்னிட்டு கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் அதிகாலையிலேயே தேரோட்டம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சீனிவாச ரமணனிடம் கேட்கலாம். சீனிவாச ரமணன், கும்பகோணத்தில் தை மாத பிறப்பை முன்னிட்டு சாரங்கபாணி கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. அங்க இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன? முழுமையான தகவல்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. கும்பகோணத்தில் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலில் தை மாத பிறப்பை முன்னிட்டு 108 திவ்ய தேசங்களில் மூணாவது தலமாக போற்றப்படும் கும்பகோணம் அருள்மிகு சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலில் இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரில் உற்சவர் பூமி தேவி, ஸ்ரீதேவி தாயார் பக்தர்களுக்கு சேவை சாதித்தனர். இந்த தேரினை ஏராளமானோர் வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேர் இன்று அதிகாலையிலேயே நடைபெற்றதால் பொதுமக்கள் ஆர்வமாக வந்து இந்த தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 108 திவ்ய தேசங்கள் என்று போற்றப்படும் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலில் மார்கழி மாத பிரம்மோற்சவ விழாவாகவும் 10 நாட்கள் இந்த விழா நடைபெறுவது வழக்கம். அதே போல் இவ்வாண்டு உற்சவம் கடந்த 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் சுவாமிகள் வீதி உலா நடைபெற்றது. வெள்ளி ரதம், தங்கரதம், இந்திர விமானம் போன்ற சூரிய பிரம்பை போன்ற வாகனங்களில் சுவாமிகள் புறப்பாடு நடைபெற்று பல்வேறு வாகனங்களில் பெருமாள் வீதி உலா நடைபெற்று இன்று 9ஆம் நாளாக மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய தை திருநாளையொட்டி திருத்தேர் வடம் பிடித்து பக்தர்கள் இழுக்கப்பட்டது. சூர்யா,
தை மாத பிறப்பை முன்னிட்டு கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சீனிவாச ரமணன். தை மாத பிறப்பையொட்டி கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் இன்று அதிகாலை தேரோட்டம் நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவிகளுடன் சாரங்கபாணி அருள்பாலித்த காட்சிகள் நம்மால் திரையில் பார்க்க முடிகிறது. தேரோட்டமானது இன்று அதிகாலை நடைபெற்றது. கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் தேரோட்டம் இன்று அதிகாலை நடந்தது. ஸ்ரீதேவி பூதேவிகளுடன் அருள்பாலித்த சாரங்கபாணியினுடைய தேரோட்டமானது இன்று அதிகாலை நடைபெற்றது. கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவிகளுடன் சாரங்கபாணி அருள்பாலித்த தேரோட்டமானது இன்று அதிகாலை நடைபெற்றது. தை மாத பிறப்பையொட்டி கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் இன்று காலை தேரோட்டம் நடைபெற்றது.